அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நம்ம 50 நாள் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்நாடி 1 வந்து இப்போ நீங்கள் எல்லோரும் படிச்சுட்ருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ டே 3 வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதில் ரெண்டு விஷயம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்று உயிர்நாடி 2. ஸோ உயிர்நாடி 2க்கு உண்டான DAY WISE PLAN வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ ஏன்னா நீங்கள் உயிர்நாடி 2 நீங்கள் வந்து படிக்க போகும்போது நீங்கள் பிஃபோராகவே வந்து ஒரு சில ஐடியாக்கள் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஓகே நம்ம அடுத்த உயிர்நாடியுமே நம்ம ஈஸியாக படிச்சிடலாம், பாலிட்டி முடித்த மாதிரியும் நம்ம ஐஎன்எம் முடிச்சிடலான்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிளாரிட்டி கிடச்சிரும். அது சம்மந்தமாக நாங்கள் என்னென்னலாம் கொடுக்கணுங்கிறது நாங்களும் வந்து கோத்ரூ பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா என்னென்ன நாள் என்னென்ன பிளான் அப்படிங்கிறது நம்மளும் நம்ம டீமும் வந்து பார்த்தோன்னா நோட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நாளைக்கு உயிர்நாடி 2க்கு உண்டான பிளான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், நாளைக்குள்ளே கொடுத்துருவேன். நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்களுக்கு உயிர்நாடி 2க்கு உண்டான பிளான் DAY WISE பிளானோடவே நான் சேர்த்து கொடுத்துருவேன். ஓகேவா? கிளியரா? ஸோ தமிழ், அதுக்கப்புறம் தமிழில் யூனிட் 2வும், அப்புறம் ஜிகேல வந்து ஐஎன்எம் ப்ளஸ் இந்த யூனிட் 8 சம்மந்தப்பட்டது எல்லாமே என்னென்ன கொடுக்கணுங்கிறது எல்லாமே கிளாரிட்டியோடு கொடுத்துருவோம். மெட்டீரியல் பிடிஎஃப் இப்போ கொடுக்க மாட்டோம், ஓகேங்களா? மெட்டீரியல் பிடிஎஃப் ஒன்ஸ் நம்ம உயிர்நாடி 1 முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுப்போம். ஜஸ்ட் இது வந்து பிளான் தான், ஓகேங்களா? முன்னாடி பிஃபோராகவே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து என்னென்னு தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா பாலிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது எப்படி பயணிக்க போகிறீங்கிறது ஒரு ஐடியா கிடச்சிடும். இந்த DAY WISE பிரித்து கொடுக்கும்போது இன்னமும் உங்களுக்கு ஈஸியாக போயிடும். உயிர்நாடி 1 விடவே உயிர்நாடி 2 ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் ஈஸியாக ரொம்ப கன்வீனியண்ட்டாக நீங்கள் படிக்கிற மாதிரி பிரித்து கொடுப்பேன், நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அடுத்தது ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த உயிர்நாடி 1 படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து கரெக்டாக அந்தந்த நாள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க, ஒரு சிலர் முன்ன பின்ன ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ரொம்ப பேக்கில் வர மாதிரி இருக்கும் தோணும். அப்படி தான் இருக்கும். எல்லாருக்குமே கரெக்டாக அந்த நாள் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ இன்றைக்கி நாள் பிளான் வந்து இப்போ தான் எல்லோரும் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை நேற்று பிளான் இல்லை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ டே 3 போகும்போது டே 2 நீங்கள் வருவீங்க, டே 5 போகும்போது நீங்கள் டே 3க்கு வந்துட்டுருப்பீங்க. ஸோ ஒரு நாள் முன்ன பின்ன தான் எல்லோரும் வந்துட்டுருப்பீங்க, வேறு வழி இல்லை. அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், மொதல் 8 நாள் மட்டும் தான் பிளான் போட்டிருப்பேன். 9வது நாள் ஃப்ரீ, 10வது நாள் ஃப்ரீ, 11வது நாள் கூட உங்களுக்கு ஃப்ரீ தான். வெறும் டெஸ்ட் மட்டும் எழுதுறதுக்கு தான் உங்களுக்கு அந்த நாளே ஒதுக்கியிருப்பேன். அப்போ 3 நாள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பின்னாடி இருக்குது, அதை மைண்டில் வச்சுக்க. எக்ஸ்ட்ரா 3 நாள் பின்னாடி இருக்குது. நீங்கள் முன்னாடி நீங்கள் கொஞ்சம் வந்து முன்ன பின்ன வந்துட்டு இருந்தாலுமே கூட கடைசி 3 நாளில் நீங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? உங்களுக்கு 10 நாள் வரைக்குமே பிளான் நான் கொடுக்கல, மொதல் 8 நாள் தான் பிளான். அப்போ 8 நாளில் நீங்கள் வந்து முன்ன பின்ன வந்தால் கூட கடைசி ஒரு 3 நாள் ஃப்ரீயாக தான் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் விட்டது கூட அழகாக பிடிச்சிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் தெளிவாக படிங்க. ஐயோ சார் இன்றைக்கி டே 3 வந்துட்டாங்க, நம்ம இப்போ தான் டே 2 வந்துட்டுருக்கோம், இந்த ஒரே பண்ணக்கூடாது. இந்த கவலைப்பட்டு பட்டு பட்டு இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு நீங்கள் உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா எங்கேயுமே எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது.
நான் அன்னன்னைக்கு நாள் தான் நான் கரெக்டாக பர்ஃபெக்டாக படிப்பேன், ஒரு நாள் தவறுனா கூட நான் வந்து மனசு உடஞ்சி போய் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா ஜென்மத்துக்கு நம்ம போஸ்டிங் வாங்கவே முடியாது. எதனால் சொல்கிறேன்னா, அப்படி ஒரு சூழ்நிலை வந்து எல்லாருக்குமே கரெக்டாக அமையவே அமையாது. பிளான் படி அக்யூரேட்டாக 50 நாள் பிளான் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி மிஷின் மாதிரிலாம் இங்கே யாருமே வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வெறும் படிக்கிறது மட்டும் நம்ம வேலை கிடையாது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம பண்ணுற. ஃபேமிலியும் பார்த்துக்கணும், குழந்தைங்களே பார்த்துக்கணும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் பார்க்கணும், கமிட்மெண்ட்டு, நம்ம ஹெல்த் இஷ்யூ, இவ்வளோ விஷயங்கள், வீட்டில் இருக்கிறவங்களுடைய குழந்தைங்களோட ஹெல்த் இஷ்யூ, ஹஸ்பண்டு, பெரியவங்க, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்குள்ளே தான் நம்ம படிக்கணும். அப்படின்னா அப்போ அந்த நினச்ச மாதிரி எல்லா நாட்களும் நமக்கு சாதகமாக அமையாது. அப்போ என்னென்னா, போகிற பாதையில், இப்போ நாங்கள் போயிட்டுருக்க ஒரு பாதையில், அந்த பாதையில் நீங்கள் பின்தொடர்ந்து வரணும். முடிஞ்ச வரைக்கும் கூடவே வாங்க, வராத பட்சத்தில் பின்தொடர்ந்தாச்சும் வந்துட்டு இருக்கணுமே தவிர அங்கேயே நின்றுட்டு இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. நான் கூடவே தான் வருவேன், நான் கூடவே வந்தால் தான் நான் பாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எப்போவுமே யாராலுமே பண்ணவே முடியாதுங்க. நீங்கள் யார்கிட்ட வேணால் கேளுங்க. ஒருத்தர் வந்து ஒரு 6 மாதமாக படிச்சுட்டு இருக்காங்கன்னா 6 மாதமாக பிளான் போட்ட மாதிரிலாம் யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. முன்ன பின்ன ட்ராவல் ஆகி அந்த இடத்த நம்ம வந்து என்ன பண்ணணும், ரீச் பண்ணணும், வேறு வழி கிடையாது. அப்போ இந்த மொதல் 10 நாள் பிளான் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருங்க. நான் தான் சொல்கிறேன், எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த 8 நாளில் முடிக்க முடியுமோ முடிங்க. மீதி அடுத்து அடுத்து ஒரு 3 நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த 3 நாள் அடித்து பிடிச்சி நீங்கள் வேறு என்னெல்லாம் படிக்கணுமோ படிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். ஒரு கிளாரிட்டியோட ஓகே, நம்ம இந்த உயிர்நாடி 1ல் 100% படிக்கலனாலும் ஒரு 80% பக்காவாக முடிச்சிருக்கோம், படித்ததில் தெளிவாக இருக்கும், கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் நமக்கு போட்டு வைக்க. நான் சொல்ல ஒவ்வொரு லைவ் டெஸ்ட்டோட இதுவுமே உங்களுக்கு 9வது நாள் 10வது நாள் நான் கொடுத்துருவேன், ரிவிஷன் பண்ணுறதுக்காக கொடுத்துருவேன். அதை நல்லா கோத்ரூ பண்ணிக்க போகிறீங்க. அப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷனும் பண்ணுவோம் நம்ம. அப்போ பாலிட்டி ஓரளவு எல்லாமே ஒரு கிளாரிட்டியோட, அதாவது 100% ஒரு துளி கூட எனக்கு வந்து மறக்காதுங்கிற அளவுக்கு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 85% நீங்கள் கிராஸ் ஆகிருப்பீங்க எல்லாருமே. நான் சொல்கிறது வந்து எல்லாருமே ஓவரால் சொல்கிறேன். அதை தாண்டி எல்லோரும் வந்து 100% படிச்சிருக்கலாம், 99% படிச்சிருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். நான் மினிமம் 85% எல்லாருமே முடிச்சிருப்பீங்க. அப்போ அது உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் பயங்கரமாக உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதுக்குண்டான பலன் எக்ஸாம் ஹாலில் தெரியும். ஒவ்வொரு உயிர்நாடி இப்படி தான் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். 5 உயிர்நாடி கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், கடைசி 2 வாரத்தை எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு படிச்சிடலாம். கடைசி 2 வாரம் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 10 நாட்கள் இருக்குது. அந்த 10 நாளில் எல்லா யூனிட்டுமே தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போயிடலாம். கொண்டு போயிட்டு எக்ஸாம் எழுதி பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் பலன் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்? பின்தொடர்ந்து வந்துடணும், எந்த இடத்துலையும் ஸ்டாப் ஆகக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பாலிட்டி இந்த 10 நாள் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டு நான் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். அடுத்த உயிர் நாளில் எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணணுமோ பண்ணிட்டேன். என் எஃபர்ட் தாண்டி நான் போட்டுட்டேன், அவ்வளோதான். அதோடு நீங்கள் எழுதி பாருங்கள், உங்கள் எஃபர்ட்டுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? கிளியரா? ஸோ உயிர்நாடி 2க்கு உண்டான பிளான் நான் நாளைக்கு கொடுத்துருவேன். உயிர்நாடி 1 நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, கால் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணுமே தவிர பேக் வாங்குறது, நிற்கிறது, இல்லை அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம், இது எல்லாமே நீங்கள் டிசைட் பண்ணிங்க. உங்களுடைய இப்போ இந்த வருஷம் நான் வேலை வாங்கியே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறவங்க இதை வந்து நம்ம வந்து மனசளவில் வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். நான் தான் சொல்கிறேன்ல, இந்த 50 நாள் நீங்கள் ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் கன்ஃபார்ம் பாஸ் பண்ணலாம் நான் சொல்லியிருப்பேன். மொதல் விஷயம், கிடைக்கிற டைமை நான் வந்து சரியாக பயன்படுத்திப்பேன். எல்லா டைமும் உங்களுக்கு கிடைக்கும் நான் சொல்கிறேன், கிடைக்கிற டைம் நான் சரியாக பயன்படுத்திப்பேன் ஒன்று. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையுமே நான் வந்து நின்ற மாட்டேன், பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பேன். இந்த ரெண்டு விஷயம் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சூழ்நிலையும் எதனாலையுமே நான் வந்து ஸ்டாப் ஆகிட மாட்டேன். நான் பின் தொடர்ந்து பின்னாடியே வந்துகிட்டே இருப்பேன். DAY WISE PLAN பண்ணி நான் வந்துக்கிட்டே இருப்பேன். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுப்பேன். பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. இந்த எக்ஸாமில் நீங்கள் நினைக்கிற மேஜிக், நான் சொல்லுவேன்ல, உண்மையான உழைப்பு கொடுத்தா உங்களுக்கு உண்டான மேஜிக் நடக்குன்ட்டு, அது உங்களுக்கு இந்த தடவை சாதகமாக அமையலாம். அதுக்கான உழைப்பை நம்ம கொடுக்கணும். கிடைக்கிற நேரத்துக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். நாம் மனசாட்சிப்படி நம்ம ஓகே, நம்ம வந்து ஃபுல்லாக முடிக்கிறோம், முடிக்கல, சூழ்நிலை அப்படி இருக்குது இல்லை, அதெல்லாம் தாண்டி என்னால் எவ்வளோக்கு மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டு பண்ண முடியுமோ நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட விட்டுருங்க. அவருக்கு உண்டான ரிசல்ட், உங்கள் உழைப்புக்கு உண்டான ஒரு ஊதியம் அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும். நீங்கள் தேடி போக தேவையில்ல, அதுவே உங்களுக்கு தேடி வந்து நிற்கும். கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ அதை மட்டும் நோக்கி போங்க. நாங்களும் அதை நோக்கி தான் உங்களை வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த 50 நாள் பிளானில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் கேட்பீங்க, 50 நாள் பிளான் படித்தா பாஸ் பண்ணிட முடியுமா, முடிச்சிட முடியுமா, அது இதுன்னு கேட்பீங்க. நான் முடிச்சிட முடியும், பாஸ் பண்ண வைக்க முடியும், நல்ல மார்க்கோடவே பாஸ் பண்ண வைக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு தான் அதுக்கு தகுந்த பிளான் போட்டு தான் எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பிளானுக்கு நீங்கள் கரெக்டாக ஆப்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாங்கள் நினைக்கிற மாதிரியே ஸ்கோர் அழகாக நீங்கள் பண்ணிவிடுவீங்க. அதுக்குண்டான மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து எல்லாமே உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நல்ல மார்க்கு, நல்ல ஸ்கோரோட, நல்ல கட் ஆஃபோடவே நீங்கள் பாஸ் பண்ணலாம். வாய்ப்பை விட்டுறாதீங்க. எந்த இடத்துலையுமே என்னது ஓகே அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நான் முழுசாக பயன்படுத்திக்கிட்டேன், அதுக்காக நான் முழுசாக போராடினேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். அந்த போராட்டத்துக்கு உண்டான பலன் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY கிருஷ்ணன். அதே மாதிரி மேக்ஸ் நம்ம ரெண்டாவது கிளாஸ் மேக்ஸ் நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? மேக்ஸ் பார்க்காதவங்க மேக்ஸ் கீப் ஆன் டச்சில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் 500 சம் நீங்கள் பார்த்துருந்தாலும் சரி, இல்லை டாபிக் வைஸ் நீங்கள் பார்த்துருந்தாலும் சரி, what ever it is, இந்த 625 சம்முங்கிற பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எதுக்காக சொல்கிறேன்னா இது எல்லாமே ரீகால் பர்பஸுக்கு இருக்கும். இதில் எல்லாமே கலந்துருக்கும். டாபிக் வைஸ் சம்ஸும் இருக்கும். இப்போ ரீசெண்டாக கேட்ட சம்ஸுமே ஆட் பண்ணியிருப்பேன், ரீசனிங் சம்ஸும் ஆட் பண்ணியிருப்பேன், 500 சம்ஸும் ஆட் பண்ணி தான் ஒரு இதுவாக தான் கொடுத்துருக்கேன் நான். அப்போ உங்களுக்கு டோட்டலாக இதில் நீங்கள் மிஸ் பண்ணினீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், கொஸ்டின் தான் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்றேன், கொஸ்டினும் கொடுத்துட்றேன், ஆன்சர் கீ கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் தான் வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். அப்போ அதில் தெரியாத சம்மை நீங்கள் நோட் பண்ணிக்கணும்.
தெரிஞ்ச சம்மு அதுக்கு படி நீங்கள் கரெக்டாக போட்டுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த 665 உங்களுக்கு ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணுற மாதிரியும் இருக்கும், புதுசாக தெரிஞ்சிக்க வேண்டிய சம்ம தெரிஞ்சுக்கிட்டதா மாதிரி இருக்கும். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. மேக்ஸ் டெய்லி கீப் ஆன் டச்சில் இருந்துக்கிட்டே இருக்கணும், அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? வேற ஒன்றும் இல்லை, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்காக உழைக்க ரெடியாக இருக்குது, உழைச்சிட்டு இருக்கோம், இன்னமும் பயங்கரமாக உழைக்க போகிறோம். அதுக்குண்டானது நீங்கள் பலனை வந்து நீங்கள் அடைவீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக படிக்கிறதுக்கான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு அமையறதுக்கு நாங்கள் வேண்டிக்கிறோம். நல்லபடியாக நடக்கும், எல்லாமே நல்லதாகவே முடியும். தொடர்ந்து முயற்சி பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.